om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கான நல்லது நடக்கணும், அதிர்ஷ்டங்கள் உன் வாழ்க்கையில வந்து சேரணும் தான் இந்த அதிர்ஷ்ட வேலை உனக்காகவே அனுப்பி வச்சிருக்கேன். நீயும் இதை தொட்டதின் பலனாக இப்போது மிகப்பெரிய அற்புதங்களை கண்குளிர மனசு மகிழ பார்க்க போற. சில நேரங்கள்ல அவசரப்பட்டு பதட்டப்பட்டு நீ செஞ்ச காரியமெல்லாம் சரியாக செய்ய எரியாமல போயிடுச்சு. அதனாலேயே நீ நிறைய தோல்விகளை சந்திச்சிட்ட. இப்போது பொறுமைனா என்ன, பக்குவம்னா என்னன்னு கத்துக்கிட்டதானே? இதை மனசுல வச்சுக்கிட்டு எந்த காரியத்தை செய்தாலும் நிதானமா பொறுமையாக செயல்படு. உன் செயல்பாடுகளை அவ்வப்போது நீ சரியாதான் சரியா நியாயமாதான் நடந்துக்கிறியான்றத தனிமையில் அமர்ந்து யோசிக்கவும் முயற்சி செய். நிதானமும் பொறுமையும் நிச்சயமாக உனக்கு நன்மையை செய்யும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டினாலே பல அற்புதமான நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்தி முடிப்பேன். எல்லாமே உன்னை கடந்து போகுன்றத உறுதியாக ஏத்துக்கோ. எல்லாவற்றையும் உன்னால் ஏத்துக்கவும் தாங்கிக் கொள்ளவும் முடியும்னு தானே உனக்கு சில சோதனைகளை கொடுத்தேன். அதையெல்லாம் ஏத்துக்கிட்டு தாங்கிக்கிட்டு கடந்து வர்ற உன்னால அனைத்தையும் மீறி வெற்றி கொள்ளவும் முடியும். உனக்குள்ள மன உறுதியை வளர்த்துக்கோ. போராட்டம்தான் வாழ்க்கை. மனதைரியத்தோடு நீ போராடும் போது அனைத்திலுமே நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். உன் விழியோரம் கண்ணீர் என்ன கண் கலங்க வச்சிருச்சு. நீ இனிமே எதுக்காகவும் கலங்கவோ கண் கலங்கவோ கண்ணீர் விடவோ கூடாது என் செல்வமே. உன்னுடைய வேண்டுதல்களும் பிரார்த்தனையும் இந்த முருகப்பெருமானின் உறக்கத்தை தொலைக்க வச்சிடுச்சு. உன் கண்ணீரை தொடைக்கிற வரைக்கும் இனிமே நான் தூங்கவோ ஓய்வெடுக்க போறதோ கிடையாது. அதனால தான் முதல்ல உனக்கான சந்தோஷத்தை கொடுத்துடணும், இன்பத்தை கொடுத்துடணுங்கிறதுக்காக இந்த அதிர்ஷ்ட வேலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். அப்பா முருகா, எனக்கு ஒரு பிரச்சனை, என்னை காப்பாத்துன்னு நீ கூப்பிட்டா உடனே மயில் மேலே ஏறி வந்து உனக்கான பிரச்சனைகளை நான் தீர்த்து வைப்பேன்னு உனக்கு தெரியாதா என்ன? இப்போது கூட உன் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் உன் கஷ்டங்களை போக்குவதற்குமாக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். எப்போவுமே அகங்காரத்தோடு அழைக்கக்கூடிய மனிதர்களிடம் நான் தேடி போவதில்லை. வறுமையிலையும் கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் மனசு நொந்து போயோ அல்லது மனம் சோர்ந்து போயோ துன்பத்திலிருந்து விடுதலை கேட்டு வருவர்களுக்கு நான் முத ஆளா ஓடி வந்து நிற்பேன். நிச்சயமா இப்போது உனக்கான துன்பத்தையும் கஷ்டத்தையும் போக்குவேன். இனி எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது உன்னை நெருங்காத அளவுக்கு நானே உன்னை சுத்தி பாதுகாப்பு கவசமாக இருக்க போறேன். எல்லா சோதனைகளும் உன் மன வேதனைகளும் இன்றோடு உன்னை விட்டு மறைஞ்சு போகும். உன் எதிர்கால வாழ்க்கைய நீ எதிர்பார்க்கறது போலவே அமைச்சு தரப்போறேன். உன்னை கண்ணுக்குள் வைத்து காக்க நான் இருக்கும்போது நீ கண்ணீர் விடுறதை விட்டுட்டு என் மேல முழு நம்பிக்கை வை. உன் வழி நிறைந்த வாழ்க்கையை நிறைவான நிம்மதியான வாழ்க்கையாக நான் மாற்றி காட்டுறேன் என் செல்வமே. இப்போது நீ மகிழ்ச்சியாக இருந்தாதான் பல இனிப்பான நல்ல நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடக்கும். உன் மன வலியை போக்கி உன் முகத்துல புன்னகை மலரச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த நொடி முதலே உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைச்சிட்டு நீ மகிழ்ச்சியாக இரு. இன்று நீ உணரும் வழிதான் நாளை நீ உணரக்கூடிய பலமாக இருக்கும். இன்னைக்கு வலியையும் வேதனையையும் கஷ்டத்தையும் நீ எந்த அளவுக்கு தாங்கிக்கிறியோ அந்த அளவுக்கு உன் மனசுக்குள்ள தைரியமும் பலமும் உண்டாகும். உன் வாழ்க்கை பயணத்திற்கு எரிபொருளாக நீ இதை வச்சுக்கிட்டு அற்புதமான வாழ்க்கையை வாழ போற. இந்த அதிர்ஷ்டவேல் உன் வாழ்வில் பல அற்புதங்களை நடத்ததான் போகுது. நான் எப்பவுமே உன் கூடவே உனக்கு துணையாக உனக்கு பக்கபலமாக இருப்பேன்னு என் மேல நம்பிக்கை என் செல்வமே. நீ ரொம்ப நல்லவனா இருந்தாலும் உன்னை சுலபமா நடிக்கிறன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நீ எல்லார் மீதும் அன்போடு இருந்தாலும் அவங்க உன்னை அடிமையாக்கி அவங்க வேலையெல்லாம் உன் மூலமா முடிச்சுக்குவாங்க. ரொம்ப பொறுமையா இருந்தாலும் உன்னை ரொம்ப கஷ்டம் கொடுத்து பைத்தியம் ஆகிற வரைக்கும் விட்டுட மாட்டாங்க. இந்த உலகத்தில் எப்போதும் வெளிப்படையாக இயல்பாக யதார்த்தமான மனசோட நீ இருந்தீனா எல்லார் மூலமாகவும் உனக்கு கஷ்டங்கள் தான் வந்து சேரும். ஏன்னா உன்னை ஏமாத்துறதுக்கு நீங்க நிறைய பேர் இருக்காங்க, உன்னை கோமாளியாக்கவும் இங்க கோடி பேர் இருக்காங்க. எப்போதுமே எல்லாரையும் முழுவதுமாக நம்பிடாத. நீ யாருங்கிறத பேச வேண்டிய இடத்துல பேசிடு. இது செஞ்சா எனக்கு பிடிக்காதுன்ற சொல்ல வேண்டிய இடத்துல கோபத்தின் மூலமாக சொல்லிட்டு உடனே மனசை மாற்றி சந்தோஷமாக்கிடணும். அதை விட்டுட்டு கோபப்பட்டா கோபப்பட்டுக்கிட்டே இருக்கிறதும் கத்திக்கிட்டே இருக்கிறதும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதும் சரி கிடையாது என் செல்வமே. சில விஷயங்களை சில பேர்கிட்ட பொறுமையாக சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க, ஏற்றுக்குவாங்க. ஆனால் சில பேர்கிட்ட என்னதான் நீ பொறுமையாக இதை செய்யாதன்னு சொன்னாலும் அப்படி பேசாத இதை செய்யின்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட வேறு வழியே இல்லாமல் கோப முகத்தை காட்ட வேண்டியதாகத்தான் இருக்கும். அப்படி அவங்க முன்னால் நீ வெறும் முகத்தை மட்டும்தான் கோபமாக காட்டணுமே, வார்த்தைகளில் மட்டும்தான் கொஞ்சம் தடிப்பாக இருக்கணுமே தவிர தேவையில்லாத வார்த்தை பிரயோகமோ அல்லது தப்பான வார்த்தைகளையோ மனதை சங்கடப்படுத்தக்கூடிய வார்த்தைகளையோ பேசிடக்கூடாது. எப்போதுமே தைரியமாறு, சந்தோஷமாயிரு, நல்ல வார்த்தைகளை பேசி நல்ல பிள்ளையாக இருக்கப்பாரு. இப்போ நீ ஏன் சோகமாக இருக்கனே எனக்கு புரியலை. நீ வருத்தப்படுற அளவுக்கு எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்கலை. உனக்கு தேவையில்லாத விஷயங்களை தான் உன் வாழ்க்கையிலேருந்து நான் விலக்கி வச்சிருக்கேன். நிச்சயமாக உனக்கானதையும் உனக்கு தேவையானதையும் உன் வாழ்க்கையில நானே கொண்டு வந்து கொடுப்பேன். இந்த முருகனை நினச்சிக்கிட்டே இருந்தேனா எல்லாமே சரியாகி விடுமேன் செல்வமே.
நீதான் உலகம்னு நம்புகிற எந்த மனிதரையும் எந்த காலத்திலும் அன்பை காட்டியோ அல்லது பொய்ய சொல்லியோ ஏமாத்திராத. நீ பொய் சொல்லி ஏமாத்துறதுங்கிறது அவங்க முதுகுக்கு பின்னால நின்று 1000 முறை கத்தியால் குத்துவதற்கு சமமாகும். யார் உன்னை நம்பினாலும் அவங்க நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக நீ நடந்துக்கோ. உன் நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக இந்த முருகப்பெருமான் நானும் உனக்கு நிச்சயமாக அருள் செய்வேன். நான் தான் இருக்கேன்னு நீ முழுவதுமாக என்னை நம்புற. அதுக்கப்புறமும் எதற்காக உனக்கு இந்த கலக்கம்? இந்த murugan ஒருபோதுமே உன்னை கைவிட மாட்டேன். நிச்சயம் உனக்கான வெற்றி காலத்தை உருவாக்குவேன். உன் வாழ்க்கையில பல அதிசயங்கள் நிகழ்ந்தே தீரும். எதுவாக இருந்தாலும் செய்ய முடியும்னு நம்பு. ஒரு விஷயத்தை செய்ய முடியும்னு நீ முழுசா நம்பும் போது தானே உன் மனசு அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டுபிடிக்கும். ஒரு காரியத்துல நீ வைக்கக்கூடிய நம்பிக்கை தானே அந்த காரியத்தை முடிக்கிற வழிகளை காட்டுது. எதை செஞ்சாலும் எப்போ செஞ்சாலும் தைரியமா நம்பிக்கையோட செய்ய பழகு. உன் சந்தோஷத்துல உன் கூட இருந்தவங்களை விட உன் கஷ்டத்துல உனக்கு தோள் கொடுத்தவர்களை நீ ஒருபோதும் மறக்காதே. என்னை பெத்தவங்க எனக்குன்னு எதுவுமே சொத்து சேர்த்து வைக்கல, எனக்குன்னு பெருசா எதுவும் செய்யலைன்னு நீ புலம்புறதோட நிறுத்திக்கிறாத. நாளைக்கு உன் பிள்ளைங்க அப்படி புலம்பாம இருக்கும்படி எல்லாருக்கும் என்ன செய்யணுமோ அதை சரியா சிறப்பா செஞ்சு வச்சிடு என் செல்வமே. வாழ்க்கையில துன்பங்கள்ன்றது இலவசம் போல தானாகவே உன்னை தேடி தேடி வரும். ஆனா இன்பங்கள் என்பது விலை மதிப்பற்றதல்லவா? நீ கடுமையாக போராடினாதான் உனக்கு கிடைக்கும். அதனாலதான் இத்தனை நாள் போராடி போராடி சோர்ந்து போயிருக்கிற உனக்கு இன்பத்தை அள்ளித்தர இந்த murugan ஓடி வந்தேன். கோடியில ஒருத்தருக்கு மட்டுமே கொடுக்கக்கூடிய ராஜயோகத்தையும் அருளக்கூடிய இந்த அதிர்ஷ்டவேலின் ஆசீர்வாதத்தையும் என் அன்பு பிள்ளையான உனக்கு கொடுக்க வந்திருக்கேன். நீண்ட நாளாக நீ ஒருத்தர்கிட்ட பழகி அவங்க கிட்ட நல்லா பேசி பாசமா இருந்தாலும் கூட சில நேரங்கள்ல அவங்க இப்படிதான் உங்களை பத்தின உண்மை தெரியும் போது, இவ்வளோதானா அவங்கன்னு தெரிய வரும்போது அவங்களுடைய சில்லறை குணத்தை நினைச்சு நீ கவலைப்படாத. எல்லாரும் எப்போதுமே எல்லா சூழ்நிலையிலையும் நல்லவங்களா இருக்க முடியாதுங்கிறது தானே உண்மை. ஒரு சிலருக்கு நீ என்னதான் நல்லது செஞ்சாலும் உதவி செஞ்சாலும் அவங்க புத்தி கெட்டதா இருக்கும்போது அது வெளியே வந்து தான் தீரும். அப்படி சில மனிதரின் குணங்கள் வெளியே வரும்போது அதை பார்த்து நீ மிரண்டு போகவோ கலங்கி நிற்கவோ கூடாது. சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமான இருந்தாலும், வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் நீ சோர்ந்து போகாத. யாருடைய ரூபத்திலாவது இந்த முருகப்பெருமான் ஓடி வந்து உன்னை காப்பாத்துவேன் என் செல்வமே.
கூடிய சீக்கிரமே நீ சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்ட தான் போற. இது இந்த முருகப்பெருமான் உனக்கு அருளுகிற அதிர்ஷ்ட வாக்கு. எதுவா இருந்தாலும் நீ ஆசைப்பட்டது கிடைக்கிற வரைக்கும் அதை அடைவதற்கு முயற்சி செஞ்சு தேடிக்கிட்டே இரு. நீ தேட தேட உனக்கானது எங்கே இருந்தாலும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். ஆனா அது தானா வந்துரும்னு மட்டும் மனக்கணக்கு போடாதே. ஒரு விஷயம் உனக்கு வேணும்னா அதை அடைவதற்கு நீதானே முழு முயற்சியில் ஈடுபட வேண்டும். நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு வெற்றியை தான் கொடுப்பேன். அனைத்தையும் இழந்த பின்னரும் உன்னிடம் தன்னம்பிக்கை இருக்குமானால் நீ நிச்சயமாக வெற்றியாளன்தான். உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெற்று சீரும் சிறப்புமா சந்தோஷமா வாழ்றதுக்கு நான் உனக்கு வழிகாட்டுறேன். இனி எதை நினைச்சும் யாரை நினைச்சும் கவலைப்பட வேணாம். எல்லாமே உனக்கான சந்தோஷமாக உனக்கான சிறப்பாக உன் வாழ்க்கையிலேயே கிடைக்க போகுது. நீ அனுபவிக்க போற சொர்க்க வாழ்க்கையை இந்த உலகத்திலேயே சந்தோஷமாக அனுபவிப்பாய். உனக்காகன்னு நான் எழுதி வச்ச எல்லாமே நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அது பாறைக்கு நடுவில் இருந்தாலும் சரி, நீ ஆசைப்பட்டதை எப்படியாவது உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்த்து உன்னை இன்பமடையச் செய்வேன்.